ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
அனைவருக்கும் வணக்கம். இது ManithaManitha. சார் காலை வணக்கம் சார்.
வணக்கம் மிஸ்டர் ராம். வணக்கம்
சார். நேற்றைய தினம் தமிழ்நாடு முதல்வர் தருமபுரியில பல்வேறு திட்டங்களுக்கு தொடக்கி வச்சு பேசியிருக்கிறாரு. அதில் அவர் பேசும்போது ஒன்றிய அரசின் மீதும் பிரதமர் மோடியின் மீதும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்கிறாரு. ஏற்கனவே கடந்த காலங்களில் வைத்த குற்றச்சாட்டு அப்படின்னாலும் தேர்தல் நெருங்கி வரக்கூடிய சூழ்நிலையில அவருடைய இந்த புகார்கள் வந்து கவனிக்கத்தக்கதா இருக்கு. அவர் பேசும்போது மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட போது வராத பிரதமர் இப்போ அடிக்கடி தமிழ்நாடு வருகிறார், இதை தமிழக மக்கள் புரிந்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதற்கு முன்பு பாஜக தரப்பிலிருந்து முன்வைக்கப்பட்ட பல குற்றச்சாட்டுகளை அதை அப்படியே இவரு பாஜக மீது வைத்திருக்கிறார். அதாவது மாநில அரசு அதிக நிதி கொடுக்கக்கூடிய திட்டங்களுக்கு மத்திய ஒன்றிய அரசு வந்து ஸ்டிக்கர் ஒட்டிக்குது அப்படிங்கிறது, அதே மாதிரி தமிழ்நாடு மக்கள் எல்லாம் குடும்பமாக இருக்கிறோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இதற்கு முன்பு பாஜக வந்து இங்க குடும்ப ஆட்சி நடக்குது அப்படின்னு விமர்சனம் பண்ணது. இந்த இதுக்கெல்லாம் பதில் சொல்லும் விதமாகவும் அதே சமயம் அதிமுகவையும் கடுமையாக சாடியிருக்கிறார். இந்த உரையை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, உரை சரியான உரை தான். அதாவது தெளிவான விளக்க உரை, தேர்தலுக்கு திமுகவுக்கு பயன்படுத்துகின்ற ஒரு உரை, அதுலயும் சந்தேகம் இல்லை. இப்ப இதுவரைக்கும் அடிக்கடி பிரதம மந்திரி வர்றாரு, இதுவரைக்கும் ஒரு பைசா கொடுக்கல இந்த வெள்ளத்துக்குன்னு சொல்லி. இப்ப வெள்ளத்துக்குன்னு இவங்க கேட்டாங்களே, அதுல நியாயம் இல்லைன்னா நியாயம் இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே? ஏன் இது வெள்ளமே இல்லைன்னு நினைச்சா வெள்ளமே இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே? இதுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு வந்து நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆக்ட்ல வந்து ஒண்ணுமே இல்லை அப்படின்னு அதை சொல்ல வேண்டியதானே? அப்ப அப்படி ஒண்ணுமே சொல்லாம நாங்க வருவோம் தமிழ்நாட்டுக்கு அதை பண்ணோம் இதை பண்ணோம்னு பேசுவோம்னா இது ஒரு அகங்காரத்துடைய பிரதிபலிப்பு. ஃபினான்ஸ் மினிஸ்டரா இருக்கட்டும், பிரைம் மினிஸ்டரா இருக்கட்டும், வந்து பேசுறது தமிழர்கள் அலட்சியமா நினைக்கிறது. உங்களுக்கு ஒரு பைசா கொடுக்க மாட்டேன், ஆனா ரோடு போடுவேன், ஏர்போர்ட் கட்டுவேன், அது மூலம் வசதியானவங்களுக்கு தான் முதல்ல பலன் கிடைக்கும், ஆனா உங்களுக்கு பலன் கிடைச்சதுன்னு பேசுவேன், நீங்க கஷ்டப்பட்டு நிற்கும் போது உங்களுக்கு ஒரு பைசா நான் கொடுக்க மாட்டேன், ஆனா நான் வந்து இதெல்லாம் அதை பண்ணி இதை பண்ணி சொன்னா கேட்டுக்கிட்டு ஓட்டு போடுங்க அப்படின்னு நினைக்கிற மாதிரியான ஒரு அரகன்ஸ். அதனால அது சரியா தான் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஸ்டிக்கர் ஓட்டுறது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க, இவங்க இல்லை, மாநில அரசு இல்லை. அதையும் சரியா சொல்லியிருக்காரு. முதல்ல இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய எக்ஸிஸ்டன்ஸ் வந்து it depends upon the state governments. ஏன்னா வரியெல்லாம் வந்து எங்க இருந்து வருதோ, மக்கள் வாழ்றதை அடிப்படையா வந்து முதலாவதாக மக்கள்கிட்ட உடனடியா டச் உள்ளது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் கூட கிடையாது. உடனடியா டச் உள்ள ஒரு அரசு அப்படின்னா அது இது முனிசிபாலிட்டியும் பஞ்சாயத்தும் தான் டைரக்ட் கான்டாக்ட். அதுக்கப்புறம் வர்றது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் தான், அதுக்கப்புறம் தான் சென்ட்ரல் கவர்மெண்ட். இங்க தொழிலை கொண்டு வர்றதுக்கு, தொழிலை ஊக்குவிக்கிறதுக்கு, தொழிலுக்கு உரிய சரியான அட்மாஸ்பியரை கிரியேட் பண்ணி கொடுக்க, ஆம்பியன்ஸ் கிரியேட் பண்ணி கொடுக்கறது எல்லாம் ஸ்டேட் கவர்மெண்ட். அதன் காரணமாக தொழில் வளம் பெருகுச்சுன்னா, அதன் காரணமாக வரி விதிப்புகள் அதிகமாகி வரி அதிகமாக வந்துச்சுன்னா, அதில் வந்து ஃபினான்ஸ் கமிஷன் இது வந்து என்ன, மொத்தமாக சென்ட்ரல் கவர்மெண்ட் வசூலித்த வரிகளில் ஒரு குறிப்பிட்ட அளவு பெர்சன்டேஜ் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய செலவினங்களுக்குன்னு போயிடும்.
மீதி உள்ளதையெல்லாம் ஸ்டேட்ஸுக்கு வந்து பகிர்ந்து கொடுக்கணும். மீதி உள்ளது எத்தனை பெர்சன்ட் பகிர்ந்து கொடுக்கறதுன்னு சொல்லி பார்த்தா இவங்க 35% இருந்து 42% கொடுக்கறதுக்குள்ளேயே இவங்களுக்கு ரொம்ப வருத்தமா வருது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு. அப்ப இவங்க பாருங்க, யோசிச்சு பாருங்க, இங்க வந்து 22 ஸ்டேட் இருக்குன்னா 22 ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்கு. அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய செலவினங்கள் எல்லாத்தையும் விட ஒரே ஒரு கவர்மெண்ட் வச்சிருக்கிற சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து தங்களுக்கு 63 விழுக்காடு எடுத்துக்கிறாங்க வர்ற டாக்ஸ்ல.
ம். ம்.
இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் வந்து வினா எழுப்பணும், வினா எழுப்பப்பட வேண்டும்.
ம். ம்.
அதைத்தான் இவர் பண்ணிட்டு இருக்காரு, கரெக்டா பண்ணிட்டு இருக்காரு.
ம். சார், பிரதமருடைய வருகை அப்படிங்கிறது வந்து அரசியல் ஆதாயத்திற்கானதுன்னு குறிப்பிட்டிருக்காரு. இப்போ அடுத்தடுத்த வருகைகள் அவருடைய பட்டியல் வந்துகிட்டே இருக்கு. மார்ச் 15ஆம் தேதி அவர் திரும்பவும் வரப்போறாரு அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. இதற்கு முன்பு 22ஆம் தேதியும் அவர் வருவாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ தொடர்ச்சியான இந்த வருகை அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல அவங்களுக்கு பெரிய பலம் இல்லைனாலும் அவருடைய வருகை எதை சார் காட்டுது?
தமிழ்நாட்டில் ரெண்டாவது பெரிய கட்சியா திமுகவை அடிக்கணும்னு சொல்லி அவங்க இப்ப நினைக்கல, இந்த இன்னைக்கு முடியாது. அது அதிமுகவோட பெரிய கட்சியா இவங்க தங்களை காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்கு பிரதமருடைய வருகை வந்து உதவி செய்யணும் மற்றவங்களும் நினைக்கிறாங்க, பிரதமர் நினைக்கிறார்.
ம்.
இந்த ஒரு கட்சிக்காரருங்கிற முறையில பிரதமர் வந்து மிகுந்த பாராட்டுக்குரியவர். அதாவது தன்னுடைய கட்சிக்கு பலம் இல்லைன்னு நினைச்சு இந்த பலம் இல்லாத இடத்துல நான் போய் என் பேருக்கு எடுத்துக்கணும்னு நினைக்க மாட்டார். திரும்ப திரும்ப அங்கே போய் வந்து போராடுவார்.
ம்.
அந்த போராட்ட குணம் அவர்கிட்ட நிறைய உண்டு, அதனால வர்றாரு. இப்போ முதல்ல அதிமுகவை தங்கள் கூட இழுக்க பார்த்தாங்க.
ம்.
கடைசி வரைக்கும் அதிமுக வந்து இவர் வந்து முடியாது முடியாதுன்னு இருக்காரு எடப்பாடியார். இப்போ என்ன பண்றாங்க, அதிமுகவுக்கு இருக்கிற பெரிய கட்சி எது?
ம்.
பாமக.
ம்.
அடுத்து விஜயகாந்துடைய பேர் இருக்கிறதுனால அங்கேயும் கொஞ்சம் வாக்குகள் விழலாம், அதனால அந்த கட்சி. இவங்க ரெண்டு பேரையும் இப்ப மறுபடியும் தங்கள் பக்கம் இழுக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. சரி, அப்படி இழுத்துட்டாங்கன்னா அடுத்து என்ன பண்ணுவாங்க, தேர்தல் சின்னத்தை முடக்கி வைக்கிறதுக்கு லெஜிட்டிமேட்டா என்ன செய்யலாம்னு சொல்லி பார்ப்பாங்க.
ம்.
அப்புறம் எடப்பாடியார் என்னவாரு, ரொம்ப கஷ்டப்படுவாரு.
ம்.
இதுதான்.
சார், அடுத்த செய்தியா நேற்றைய ஊடகங்கள்ல ரொம்ப பரபரப்பா வந்த செய்தி, மாலை நேரத்துல பிரதமர் மோடி பேச போகிறார் இன்னும் கொஞ்ச நேரத்துல அப்படின்னு முதல்ல ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு எல்லா நியூஸ் சேனல்லையும். பட் அது அவர் பேசல. ஆனா ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியே வந்திருக்கு. சிஏஏ சட்டம் நாடு முழுவதும் அமல்படுத்தப்படும் அப்படின்னு ஒன்றிய அரசு அறிவிப்பாணை வெளியிட்டிருக்காங்க. கரோனா பீரியடுக்கு முன்பு சிஏஏக்கு எதிராகவும் என்ஆர்சிக்கு எதிராகவும் நாடு முழுக்க ஒரு போராட்டம் நடந்துட்டு இருந்தது. இந்த கரோனா பீரியடு அதை வந்து மட்டுப்படுத்தி இருந்துச்சு. ஒன்றிய அமைச்சகத்தின் சார்பிலுமே கூட அந்த சட்டத்தை உடனடியாக அமல்படுத்துவதற்கு நீட்டிப்பு கேட்டுக்கிட்டே வந்தாங்க. கிட்டத்தட்ட 9 முறை நீட்டிப்பு கேட்டு இப்போ மக்களவைத் தேர்தல் நெருங்கி வரக்கூடிய சூழ்நிலையில இப்போ அமல்படுத்துவதாக அறிவிச்சிருக்கிறாங்க. இதற்கு முன்புமே கூட அமித்ஷா வந்து மக்களவைத் தேர்தலுக்கு முன்பு இதை நாங்க அமல்படுத்திடுவோம்னு சொல்லியிருந்தாரு. இப்போ அதைய எடுத்திருக்கிறாங்க. இந்த தேர்தலுக்கான அஸ்திரமாக இந்த சட்டத்தை ஒன்றிய அரசு பார்க்கிறதா? இது உங்களுடைய பார்வை என்ன சார்?
ஆமா, தேர்தலுக்கான அஸ்திரமா தான் பார்க்குறாங்க. இப்போ எல்லாரும் இங்கே சவுத்தில் வந்து எஸ்பெஷலி தமிழ்நாட்டிலையும் கேரளாலையும் இந்த சிஏஏக்கு வந்து ரொம்ப பெரிய வரவேற்பு இல்லை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நீங்கள் பிஜேபியை குறைச்சி மதிப்பிட முடியாது. அவங்களுக்குன்னு உள்ள திங்க் டேங்க் வந்து ரொம்ப பவர்ஃபுல் திங்க் டேங்க்.
இப்போ பிஜேபியுடைய சப்போர்ட்டர்ஸ் வந்து பிஜேபிக்காரங்க மட்டும் கிடையாது, அது நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்.
இந்த எஸ்டாப்ளிஷ்டு சோஷியல் ஆர்டர்னு சொல்லுவாங்கல்ல, சமூகத்தில் வலிமை பெற்றவர்களாக இருந்தவர்கள், சுதந்திரம் அடைகிறதுக்கு முன்னாடி வலிமை பெற்றவர்கள் இருந்தவர்கள் இன்னும் அவங்க வலிமையோடு தான் இருக்காங்க.
ம்.
ஆனால் ஒரு வலிமையும் இல்லாதவர்களாக இருந்தவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வலிமை பெற துவங்கி இருக்கிறார்கள்.
ம்.
எஸ்சியோ எஸ்டியோ ஓபிசியோ வலிமை பெற துவங்கி இருக்கிறார்கள்.
ம். ம்.
எம்பவர்மெண்ட் அப்படிங்கிற அவங்களுக்கு இடம் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இது அவங்க கண்ணை உறுத்தும், ஏற்கனவே இருந்த வசதிகளை இழந்து விட்டோமேனு. அப்ப பிஜேபி இருக்கிறது அப்படிப்பட்ட பழைய இழந்தவற்றை மறுபடியும் பெறுவதற்கான நல்ல வாய்ப்புன்னு நினைக்கிறதுனால irrespective of caste, creed, community வந்து பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ற ஒரு பெரிய கூட்டம் இருக்கு, பலம் வாய்ந்த ஒரு கூட்டம் இருக்கு.
ம். ம்.
அப்போ இவங்க எல்லாரும் சேர்ந்து இருக்கிறதுனால பிஜேபி வந்து என்ன ஒன்றும் சர்வே நடக்காம தான் இதெல்லாம் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ம்.
அவங்க அவங்கள்ட்ட சர்வே பண்ணியிருப்பாங்க. அந்த பண்ணும்போது அவங்களுக்கு வந்து கிடைச்ச நியூஸ் என்னவா இருந்திருக்கும்னா, நீங்க ஹிந்து கார்டை வந்து யூஸ் பண்ணுங்க, அப்படி யூஸ் பண்ணும்போது நிச்சயமா பலன் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும்.
ம். ம்.
அவங்க நாடு தழுவுன பலனை தானே பார்ப்பாங்க.
ம்.
தமிழ்நாட்டிலேருந்து பலன் கிடைக்கல, அது கேரளா இருந்து பலன் கிடைக்கலங்கிறத வந்து அவங்க பார்க்க மாட்டாங்களே. ஒட்டுமொத்தமாக நமக்கு பலன் இருக்கா, ஆட்சியை பிடிக்கணும் தானே.
ம். ம்.
அதனால இந்த நேரத்தில் அதை பண்ணியிருக்காங்க.
சார், இந்த மேற்கு வங்கம், அஸ்ஸாம் மாநிலம் மாதிரியான மாநிலங்கள்ல இது எந்த மாதிரியான வகையில வந்து பாஜக கை கொடுக்கும்? மேற்கு வங்கம்னா உங்களால இன்னும் ஸ்பெசிஃபிக்கா என்னால உங்ககிட்ட இருந்து நிறைய தெரிஞ்சுக்க முடியுங்கிறதுக்காக கேட்கிறேன் சார்.
மேற்கு வங்கத்திலங்க பார்ட்டிஷன் சமயத்தில் பஞ்சாப்லேயும் எவ்வளவு தூரத்துக்கு பாதிக்கப்பட்டார்களோ அதே போல் மேற்கு வங்கத்திலையும் மக்கள் வந்து பாதிக்கப்பட்டாங்க, ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க.
ம்.
பல லட்சக்கணக்கான மக்கள் அகதிகளாக வந்து வந்தாங்க. கல்கத்தால் வந்து குடியேறினாங்க அவங்க எல்லாரும்.
ம்.
அதனால அந்த ஃபேஸ்லெஸ் வயலன்ஸ்ங்கிறது அப்போ தான் ஆரம்பிச்சது. ஸ்டேட்ஸ்மேன் எடிட்டர் வந்து ஜவஹர்லால் நேருவுக்கு வந்து ஒரு கடிதம் எழுதினார்.
ம்.
மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர், எனக்கு கொஞ்சம் கவலையாக இருக்குது.
ம்.
ஒரு கார் டிரைவர் வந்து ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா தப்பு கார் டிரைவர் மேலே இல்லைன்னா, அவர் ஒருத்தர் இடிச்சிட்டாரு, டிராஃபிக்ல எக்கச்சக்கமாக வந்துட்டாங்க, ஒருத்தர் மேலே இவருக்கு லேசாக இடிச்சிட்டாருன்னா தப்பு அவர் பக்கம் இல்லையா இருக்காங்கிறத பற்றி கவலையே படாமல் அவரை இழுத்துட்டு போய் அவரை அடித்து கொல்ற ஒரு டெண்டன்சியை நான் பார்க்குறேன்.
ம். ம்.
மாப் வயலன்ஸ் வந்து இங்கே வருது அப்படின்னு சொல்லி ஏன் இந்த மாப் வயலன்ஸ் வந்ததுன்னு சொல்லி யோசிச்சு பார்த்தா, கிழக்கு வங்கத்திலிருந்து வந்தவங்க அகதிகளாக வந்தவங்களுக்கு இங்கே எதுவுமே கிடையாது.
ம். ம்.
ஏதிலார் அப்படிங்கிறதுக்கு பொருத்தமான உதாரணமாக இருந்தாங்க. So they have no face.
ம்.
இப்போ நான் வந்து ஒரு இடத்துல வந்து நானும் நீங்களும் வயலன்ஸ் பண்ணுறதுக்கு ஏன் தயங்கும்?
ம்.
நம்மளை பற்றி எல்லாருக்கும் தெரியும், முகம் தெரியுமே. முகம் தெரியாத ஆளுங்கிறதுனால அது ஒரு வசதியாக போய் இந்த மாதிரியான சில சோஷியல் டிஸ்டர்பன்சஸ் வந்து நடந்த இடம் மேற்கு வங்கம் வந்து.
ம்.
மறந்துடாதீங்க, மகாத்மா காந்தி வந்து யாத்திரை எங்கே போனார்? இந்து முஸ்லீம் ஒற்றுமைக்காக ஒரு நௌகாளிக்கு தான் போனார். அங்கதான் அப்படிப்பட்ட கலவரங்கள் நடந்தது.
ம். Yes sir.
ஆனால் அதுக்கப்புறம் வந்த மூன்று அரசுகளுமே, காங்கிரஸ் அரசு, லெப்ட் ஃப்ரண்ட் அரசு, மம்தா பானர்ஜி அரசு, இவங்க மூணு பேருமே மதச்சார்பின்மையில ரொம்ப உறுதியா இருந்தாங்க.
ம். ம்.
அதனால வந்து அந்த மூணு கட்சிக்குள்ளேயுமே வந்து இது கொதிச்சவங்க இருந்திருக்கலாம். ஆனா அந்த கொதிச்சவங்களால ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா கட்சி தலைமை ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்தது.
ம்.
இந்து முஸ்லீம் டிவைட்லாம் ஆரம்பிக்க முடியாது, கூடாது அப்படின்னு சொல்லி இருந்தது. அதனால வந்து அங்க வந்து ஒரு ஹிந்து முஸ்லீம் போராட்டம்னு சொல்லி அங்க நடந்தது கிடையாது. பெரிய அளவுல இது கலவரங்கள் வந்து நடந்தது கிடையாது.
ம்.
ஆனா நிரூபித்த நெருப்பா மக்கள் மனசுக்குள்ள அந்த இது இருக்கலாமே, அதை இப்ப பிஜேபி வந்து தூண்டி விட பாக்குது.
ம்.
என்ன சொல்றாங்கன்னா, இவங்க வந்து நீங்க வந்து இதை மட்டும் வச்சு நேஷனல் பீப்புள்ஸ் ரிஜிஸ்டரையும் சேர்த்து வச்சு பார்க்கணும், சிஏஏ மட்டும் வச்சு பார்க்கக்கூடாது.
ம்.
இதுதான் இதை அவங்க இப்ப பேச மாட்டேங்கிறாங்க.
Yes sir. ம். என்ஆர்சி.
ஆமா, உண்மையான இது அந்த என்ஆர்சியும் சேர்த்து வச்சு பார்க்கும்போது தான் எப்படிப்பட்ட கொடுமை நடக்கிறது தயாரா இருக்குன்னு சொல்லி தெரியும்.
ம்.
1971க்கு முன்னாடி நீங்க இங்க வந்திருந்தீங்கன்னா அதுக்கு ஆதாரத்தை காட்டிட்டீங்கன்னா உங்களை நாங்கள் ஒன்றும் செய்ய மாட்டோம்.
ம்.
சாமி, அது நடந்து இப்போ 53 வருஷம் ஆச்சு.
ம்.
1971ல இருந்து 3 ஜென்ரேஷன் இங்க இருக்காங்க. யார்கிட்ட எந்த ரெக்கார்டை வச்சிருப்பாங்க ஏழை ஜனங்கள் வந்து?
ம்.
அப்ப எத்தனையோ பேர் ரெக்கார்டு இல்லை, வெளியில போ, நீ இந்த நாட்டுக்கு சொந்தமான இல்லைன்னு சொல்ல முடியும்.
ம்.
இப்படி பலவிதமான குழப்பம். இப்ப நம்ம நாட்டை தொடர்ந்து அகதிகள் வந்துகிட்டே இருக்கும்னு சொல்லி நான் சொல்லலை, அது எல்லாம் யாராலையுமே அது பண்ண முடியாது. இந்தியா வந்து there is a limit beyond which it cannot take the burden of the neighbouring countries, பண்ண முடியாது, அது நிஜம்தான்.
ம்.
இப்போ நீங்க இன்னைக்கு தேதிக்கு நீங்க சொல்லுங்க, இன்னைக்கு தேதிக்கும் பங்களாதேஷ்ல இருந்து மும்பைக்கு வந்து வேலை பார்க்குறவங்க வந்து இருக்காங்க.
ம்.
அப்படிப்பட்டதை வந்து நீங்க வந்து கண்ட்ரோல் பண்ணுங்க. இன்னைக்கு தேதிக்கு வர்றவங்களை என்னால் புரிஞ்சுக்க முடியும்.
ம்.
71 கட் ஆஃப் டேட்டா வச்சா அது யாருக்கு வந்து எந்த ஆதாரத்தை கொடுக்க முடியும்? ஆக இது எல்லாமே வந்து ஒரு மதத்துக்கு எதிரானத செயல்களாக ஆகிக்கிட்டு இருக்கு. இப்ப ரிலீஜியஸ் பெர்செக்யூஷன்ல வர்றவங்க இங்க வந்த உடனே இங்க இருந்தாங்கிற ரெசிடென்ஷியல் ப்ரூஃப் இல்லைன்னா கூட அவங்களை இந்தியன் சிட்டிசனா எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்ற நீங்க அதுல முஸ்லிம்ஸை சேர்க்கலைங்கிறது மட்டும் இல்லை, நீங்க அதுல தமிழர்களையும் சேர்க்கலையே.
ம். ம். Yes sir. ம். ம்.
தமிழர்களுக்கு நடக்கிறது religious, it is both racial and religious persecution, let us not forget it.
ம். ம்.
அதனால வந்து இப்போ அவங்களையும் சேர்த்துக்கலன்னா இல்லை, அவங்க ஏற்கனவே ஸ்ரீமாவோ பண்டார நாயக்கா இவர் லால் பகதூர் சாஸ்திரி அக்காடில் வந்து கொடுத்தாச்சு. என்ன கொடுத்தாச்சு? அன்னைக்கு நடந்து ரொம்ப பெரிய அநீதி தமிழர்களுக்கு நடந்தது.
ம்.
6 லட்சம் பேர் கொஞ்சம் பேருக்கு வாக்குரிமை கொடுத்துட்டு கொஞ்சம் பேரை நீங்க எடுத்துங்கன்னு சொல்லிட்டு மீதி 6 லட்சம் பேரை தென்னாட்டில் விட்டாங்க.
ம்.
அந்த காலத்துல கல்கி அதை பத்தி ரொம்ப கண்டிச்சு ஒரு தலையங்கம் எழுதினார், தவறுன்னு சொல்லி.
ம். ஆ.
சரி, மேற்கொண்டு போறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நான் கிளாரிஃபை பண்ண வேண்டியிருக்கு. நேற்று நம்ம பேசும்போது இவங்க பாமதி வந்து அந்த வாச்சாத்தி விவகாரத்துல director national commission for SCs and STs இருந்தபோது எப்படிப்பட்ட ஒரு கடமையை வந்து ஆற்றினாங்கன்னு சொல்லியிருக்கேன் நான்.
Yes sir. Yes.
அந்த Case ஆரம்பிக்கணும்னா ரெக்கார்டே இல்லாமல் இருந்தபோது சிபிஐக்கு வந்து கிடைச்ச ஒரே ஆதாரம் இவங்க கொடுத்த அறிக்கை தான்.
Yes sir.
இவங்க நேஷனல் கமிஷன்ல கொடுத்தாங்க, நேஷனல் கமிஷனும் அதை தூங்க போட்டுட்டு இருந்தது.
ம்.
இதெல்லாம் சொல்லும்போது நான் சொன்னேன், அவங்களுடைய கணவரும் வந்து சிபிஐ அதிகாரின்னு. இது ஒரு தப்பான அபிப்பிராயத்தை கிளப்பி விட்டுரும். அப்போ அவங்க கணவர் தான் விசாரிச்சாரான்னு. அவங்க கணவர் இதை விசாரிக்கல, அவருக்கும் இந்த கேஸுக்கும் சம்மந்தமே கிடையாது.
ஆ. Okay.
உண்மை இன்னும் என்னன்னா, இவங்க அந்த அறிக்கையை கொடுத்தாங்க, இவங்க டென்யூர் முடிஞ்சு இவங்க போயிட்டாங்க, பீகார் திரும்பி போயிட்டாங்க.
Right. ம்.
பீகார் அவங்களுடைய காடர். அதுக்கப்புறம் வந்து உயர்நீதிமன்றத்தில் இது வந்தோடனே சிபிஐ விசாரிச்சுன்னு சொல்லி வந்தபோது சிபிஐ இதை தேடும் போது எங்க இருக்குன்னா எந்த ஆதாரம் இல்லைன்னு இருக்கும்போது அங்க வாச்சாத்தியில் வந்து சொன்னாங்க, இல்லை இந்த மாதிரி லேடி ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஒருத்தவங்க வந்து விசாரிச்சாங்க அப்படின்னு சொன்னதை கேள்விப்பட்டு அப்போ அந்த ஒரு ரிப்போர்ட் இருக்குமான்னு பார்த்து பிறகு அந்த ரிப்போர்ட்டை கண்டுபிடிச்சு சிபிஐ விசாரிச்சாங்க.
Okay.
அதனால நாயருக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஒருவேளை அப்படிப்பட்ட ஒரு இது வந்திருக்கலாம், இம்ப்ரெஷன் வந்திருக்கலாம், அதனால clarify.
Okay, okay sir. Thank you, thank you sir.
சார், இந்த சிஏஏ தொடர்பா பேசும்போதுமே சார், இப்போ வந்து இதுல மதத்தை பிரதான ஆயுதமா வந்து ஒன்றிய அரசு பயன்படுத்துது அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பல கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு இந்த சட்டத்தை அமல்படுத்தாதுன்னு முதல்வர் அறிவிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி கேரள முதல்வர் பினராயி விஜயனும் இதை நாங்கள் அமல்படுத்த மாட்டோம்னு சொல்லியிருக்கிறாங்க. நேற்று சிஎம் பேசும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் மக்கள் வந்து பாடம் புகட்டுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த விவகாரத்துல அதிமுக வந்து சிஏ சட்டம் வரும்போது அதை ஆதரிச்சு வாக்களிச்சாங்க, அவங்க அதை தவிர்த்திருந்தா இன்னைக்கு இந்த சட்டம் வந்திருக்காதுங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காரு. அப்படியே எடப்பாடி தரப்பு அவர்கள்கிட்ட போய் பார்த்தோம் அப்படின்னா, அவரு நேற்று தன்னுடைய ட்விட்டர்ல ஒன்று போஸ்ட் பண்ணியிருக்காரு. அதுல வந்து இந்த மாபெரும் வரலாற்று பிழையை மத்திய அரசு செஞ்சிருக்கு தேர்தலை ஒட்டி, இதை வந்து நாங்க கடுமையாக எதிர்ப்போம், இதற்கு எதிராக நாட்டு மக்களோட சேர்ந்து நாங்களும் ஜனநாயக ரீதியா போராடுவோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாரு. இதை கேட்கும்போது உங்களுக்கு என்ன சார் தோணுது? ஒரு கட்டத்துல இவங்க தான் ஆதரிச்சிருக்கிறாங்க, ஆதரிச்சு ஓட்டு போட்டிருக்காங்க. இன்றைக்கு அது கூட்டணியிலிருந்து வெளியில வந்தோன்னா அதை எதிர்க்கிறாங்க. இதை எப்படி சார் பாக்குறது? உங்களுடைய கருத்து என்ன சார்?
எனக்கு என்ன தோணுதுன்னா, கூட்டணி தர்மம் என்ற பெயரில் நாங்கள் அதர்மத்துக்கு துணை நிற்போம், அதனால அப்படி துணை நின்றோம் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
இதை யார் வந்து ஏத்துக்க முடியும்?
ம்.
சிபிஐ மேல இன்னைக்கு வரைக்கும் உள்ள களங்கம் என்னன்னா, அவங்க எமர்ஜென்சிக்கு துணை நின்றார்கள். எம்ஜிஆர் வந்து ஒரு ஜனநாயகவாதியே இல்லைன்னு சொல்லி நான் சொல்றது காரணம், அவர் எமர்ஜென்சி ஆஹா வாராது போல் வந்த மாமணியே அப்படின்னு புகழ்ந்தார் எமர்ஜென்சியை.
ஆதரிச்சு.
இவருக்கு என்ன அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது டெமோக்ரஸியை பத்தி அப்படின்னு நான் கேள்வி கேட்கிறேன்.
ம். ம்.
அதே மாதிரி இந்த சிஏஏக்கு வந்து இவங்க துணை நின்றாங்களே இவங்க ரெண்டு பேருமே, அது ரொம்ப தப்பான ஒரு செயல். அதனால இன்னைக்கு வந்து நாங்க வந்து அதை எதிர்த்து நிற்கிறோம்னா நீங்க தானே கொண்டு வர்றது காரணமே நீங்க தானே.
ம்.
அப்புறம் இன்னைக்கு எதிர்த்து என்ன புண்ணியம்?
ம்.
அதனால அதுக்கு பதில் சொல்லித்தான் தீரணும்.
Okay sir. Sir, அடுத்த செய்தி சார். நேற்று காலை உச்சநீதிமன்றம் அந்த தேர்தல் நிதி பத்திரங்கள் தொடர்பா எஸ்பிஐ கேட்டிருந்த கால அவகாசத்திற்கான மனுவை வந்து நிராகரிச்சிருக்கு. அந்த ஜட்ஜ்மெண்ட் பார்க்கும்போது ரொம்ப ஆர்வத்தோட நான் பார்த்துட்டு இருந்தேன். அதுல வந்து ஜட்ஜ்மெண்ட்ல இன்று மாலை, நேற்றைய தினம் சொல்லும்போது, அதாவது இன்று இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்க இன்று மாலை வந்து அந்த விவரங்களை தேர்தல் ஆணையத்திடம் ஒப்படைக்கணும். மார்ச் 15ஆம் தேதி மாலைக்குள்ள அந்த விவரங்களை இணையதளத்துல பதிவேற்றணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. இதுல எஸ்பிஐ தரப்பிலிருந்து வைத்த பல வாதங்களை வந்து நிராகரிச்சிருக்குது. குறைந்தபட்ச நேர்மையை எஸ்பிஐ வங்கிகிட்ட நாங்க எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஜட்ஜஸ். இதை எப்படி பாக்குறீங்க? இது தொடர்பா இன்னும் நம்ம நேயர்களும் பல சந்தேகங்கள் எழுப்பியிருக்காங்க, அதுவும் தொடர்ந்து பேசுவோம் சார்.
குறைந்தபட்ச நேர்மையை எஸ்பிஐ இருந்து உச்சநீதிமன்றம் எதிர்பார்க்கிறது. முழுமையான நேர்மையை உச்சநீதிமன்றத்திலிருந்து நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா இப்ப சொல்லியிருக்கிறபடி என்னன்னா, எந்த கட்சிக்கு எந்த பணம் போச்சுங்கிற விவரத்தை ஒரே நாள்ல இவங்களால கொடுக்க முடியும்னு அவங்க சொன்னாங்க.
ஆனா எங்க இருந்து வந்தது அப்படிங்கிறதுக்கு கண்டுபிடிக்கிறது நாளாகும்.
ம்.
ஏன்னா இந்த பாண்டு வந்து இப்ப நீங்க ஒரு பாண்டு வாங்குறீங்கன்னு சொல்லி வைங்க, அந்த பாண்டை வந்து அப்படியே வந்து ஜென்ராம் சாருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றீங்க, அவர் வந்து எனக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றாரு, நான் வந்து இன்னொருத்தருக்கு டிரான்ஸ்ஃபர். இப்போ ஏன்னு வச்சு ஏட்டு இருந்து பி, சி, டி, இ வரைக்கும் கூட போகலாம். இ வந்து இதுல ஸ்டேட் பேங்க்ல வந்து டெபாசிட் பண்ணலாம். அப்ப யார் ஆரிஜின், யார் நோய் நாடி நோய் முதல் நாடி இந்த மாதிரி யார் ஆரிஜின்ங்கிறது தெரியாம போயிடும். அதனால இந்த வழக்கு இன்னும் முடியல.
ம்.
ஆனா இதே முதல்ல வரட்டும், இவங்க எவ்வளவு பணம் வாங்கியிருக்காங்கன்னா.
ம்.
ஆனா இந்த ஏற்பாடு ஏற்கனவே வந்து வெளியில தெரிஞ்சது தானே, எல்லாரும் சொன்னாங்கல்ல பிஜேபி தான் 70% வாங்கியிருக்காங்கன்னு ஏற்கனவே தெரிஞ்சதுதான்.
ஆமா சார்.
அடுத்து வந்து இந்த கட்சிகள் வந்து வழக்கு போட்டவங்க மறுபடியும் கேட்கணும் சுப்ரீம் கோர்ட்டை.
ம்.
சரி, இது தெரிஞ்சது, யாரு கொடுத்தாங்க அதையும் கண்டுபிடிக்க முடியும். அதுக்கும் 3 வாரம் ஆகாது, அதுக்கும் 2 நாள் தான் ஆகும், அதையும் கண்டுபிடிக்க முடியும்.
ம். ம்.
அதை கண்டுபிடிச்சு சொல்ல வைங்கன்னு சொல்லி கேட்கணும். அது வந்து acid test for Supreme Court. அவங்க செய்யறாங்களா நான் பார்க்குறேன். ஏன்னா பாவம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து பிஜேபியிலிருந்து மட்டும் அழுத்தம் வராது.
ம்.
யாரெல்லாம் ஃப்ராடுலண்டா ஷெல் கம்பெனி வச்சுக்கிட்டு கொடுத்தாங்களோ அவங்க அத்தனை பேரும் இன்னைக்கு அழுத்தம் கொடுப்பாங்க.
ம்.
அதனால வந்து இவங்க வந்து தங்களுடைய இது வந்து நீதி நேர்மையை இதுவரை காப்பாற்றியவர்கள் தொடர்ந்து காப்பாற்றுவார்கள் என்று நம்புவோம். ஆனா அது அப்படி பண்ணும்போது தான் எனக்கு அவங்களுடைய நேர்மையை, முழு நேர்மையை பத்தி எனக்கு வந்து இது வரும், தெளிவு வரும்.
நேத்து உச்சநீதிமன்றத்துல எஸ்பிஐனுடைய வாதங்கள்லாம் பார்க்கும்போது, இது இன்னும் வேற ஏதாவது சட்ட ஓட்டைகளை பயன்படுத்தி இதை இன்னும் காலதாமதப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுவாங்களோன்னு தோணுச்சு. நம்முடைய நண்பர்கள் பார்க்கும்போதும் அதான் சொல்லியிருக்காங்க.
ஆமா, பண்ணுவாங்க.
100% வெளிப்படைத்தன்மை இதுல இருக்குமாங்கிற சந்தேகம் எழுந்திருக்கு அப்படின்னு நண்பர்கள் கேட்டிருக்காங்க. நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
ஆமாங்க, ஆமா ஆமா. ஆனா மறுபடியும் மறுபடியும் இந்த வழக்கை திரும்பவும் கொண்டு போய் இல்லை இவங்க கொடுத்த சுப்ரீம் கோர்ட்டு முதல்ல கொடுத்த ஆர்டர் படியே இது கிடையாது, யார் யாரு யாருக்கு கொடுத்தாங்கிற விவரம் தெரியணும்னு தான் கேட்டிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்டு.
ம்.
இன்னைக்கு இவங்க இதை மட்டும் கொடுக்குறேன்னு சொல்றாங்க. சரி, இதை மட்டும் கொடுத்ததுக்கு அப்புறம் அடுத்து சுப்ரீம் கோர்ட் அதையும் கேட்கணும். கேட்கலன்னா மறுபடியும் வழக்கு தொடரணும். அதான் சொன்னேன், இது இன்னும் முடியவில்லை, இந்த வழக்கு இன்னும் முடியவில்லை.
ம். ம்.
உண்மைகள், முழு உண்மைகள் வெளியில் வரும் வரை இந்த வழக்கு முடித்து விடப்படக்கூடாது.
ம். ம். Okay sir. அடுத்த செய்தியாக சார், தமிழ்நாடு பக்கம் வந்தோம் அப்படின்னா, முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவர்கள் மீதான சொத்து குவிப்பு வழக்குல அவர்களுக்கு விதிக்கப்பட்ட தண்டனையை நிறுத்தி வைத்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. இந்த விவகாரத்துல திருக்கோவிலூர் தொகுதி வந்து ஏற்கனவே காலியானதாக அறிவிக்கப்பட்டிருந்துச்சு. இப்போ அவருடைய தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்க நிலையில அவர் ஜாமீன் பெறப்பட்டால் அவர் மீண்டும் எம்எல்ஏவாக தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்குங்கிற செய்திகள் வருது. இந்த செய்தியை எப்படி சார் பாக்குறீங்க இப்போ?
இல்ல, உச்ச நீதிமன்றமே சொல்லியிருக்காங்க, நீங்க கோர்ட்டு மூலமாவோ அல்லது சட்டமன்றம் மூலமாவோ ஆர்டர் வாங்கிக்கோங்க, நீங்க தொடர்ந்துலாமான்னு சொல்லி ஆர்டர் வாங்கிக்கோங்கன்னு.
ம்.
வாங்கட்டும், அவர் எம்எல்ஏவை தொடரட்டும். ஆனா ஒண்ணு சொல்றீங்க, பொதுவா ஜனங்கள் மத்தியில ஒரு அபிப்பிராயம் இருக்கு, அரசியல்வாதியா இருக்கவங்க இந்த பதவியில் இருக்கவங்களாம் நல்லா வசதியாயிடுறாங்க எப்படிங்கிற ஒரு சந்தேகம் எல்லாருக்கும் இருக்கு. எல்லார பத்தியும் இந்த சந்தேகம் இருக்கு. இதுதான் உண்மை.
ம்.
அப்படிப்பட்ட சந்தேகம் இல்லாமல் யார் நடந்துக்கிறாங்களோ அவங்களுக்கு மக்கள் ஓட்டு போட்டா அப்படிப்பட்ட சந்தேகம் இல்லாம நடந்துக்கிற அளவுக்கு அரசியல்வாதி வருவாங்க. நம்ம தான் நல்ல கண்ணுவே தோற்கடிச்ச புண்ணியவான்களே.
ம்.
இதுதான் பிரச்சனை, நம்ம கிட்ட இருந்தா வருது.
அந்த விவகாரத்தையும் தொடர்ந்து பார்ப்போம் சார். தமிழ்நாட்டுல வந்து நேற்றைய தினம் டிடிவி தினகரன் பாஜகவோடு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். பாஜகவினுடைய கூட்டணி உறுதி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் பேசும்போது ஒரு அணிலாக இருந்து பாஜக கூட்டணியுடைய வெற்றிக்கு பாடுபடுவேன்னு குறிப்பிட்டிருக்காரு. அவருடைய இந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி சார் பாக்குறீங்க? அவர் தனிச்சின்னத்திலையும் போட்டியிடுவதாக சொல்லியிருக்காரு. குக்கர் சின்னத்தை கேட்டு தேர்தல் ஆணையத்திட்ட விண்ணப்பிச்சிருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்காரு. அவருடைய இந்த மூவை எப்படி சார் பாக்குறீங்க?
அவர் அணில் லெவலுக்கு கொண்டு வந்துட்டாங்க, அதனால அவர் அணில் மாதிரி நின்று போராடுன்னு சொல்றாரு. வேற என்ன சொல்றது?
ஓபிஎஸ் அதே மாதிரி டிடிவி தினகரன் ரெண்டு பேருமே வந்து தனித்தனியா போட்டிட்டு, தனித்தனியானா தனித்தனி சின்னத்துல நிற்பதாகத்தான் தெரியுது. இது அவங்களுக்கு ஒரு ஒன்றுபட்ட அதிமுகன்னு முழக்கங்கள் வச்சா அவங்களுக்கு அவங்க இப்படி ஒரு ரெப்ரசன்டேட்டா எதிர்பார்க்கறது எப்படி சார் புரிஞ்சுக்கிறது? நாளைக்கும் ரெண்டு பேரும் இண்டிபெண்டா செயல்படுறதுக்கான வாய்ப்பும் இதுல இருந்து இருக்கட்டும் அப்படின்னு இந்த மூவ்மெண்ட்டுக்கு போகிறாங்களா, இல்ல எப்படி சார் பார்க்கறது?
ரெண்டு பேர்ல யாருக்கு எத்தனை சீட்டு கொடுக்குறாங்க பிஜேபின்னு பார்ப்போம், அதில் எத்தனை சீட் ஜெயிக்கிறாங்கன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேர்ல யார் பலசாலின்னு அவங்களுக்குள்ள விவாதங்கள் நடக்கும். அதனால இப்போதைக்கு தனித்தனியாக தான் நிற்பாங்க, அதில் சந்தேகம் இல்லை.
அவர் வந்து டிடிவி தினகரன் பொறுத்த வரைக்கும் எவ்வளவு சின்னம் சார், எவ்வளவு இடங்கள், எந்தெந்த தொகுதி, இதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு சார். நாங்க வந்து நிபந்தனையற்ற ஆதரவு பாஜகவிற்கு அப்படின்னு இருக்காரு.
இல்லை, there is an inner game I think. அதாவது இந்த சின்னத்தை முடக்கிறதுக்கான முயற்சிகள் இப்போ நடக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு வந்து துருப்புச் சீட்டாக ஓபிஎஸ் பயன்படுத்தப்படுவார். சரி, ஒரு நல்ல கமெண்ட் வந்திருக்கு, நீங்கள் அதை பார்க்கல, என்னைய நல்லா பேசி. பௌமன் அதிசயன் ஒருத்தர், சுப்ரீம் கோர்ட்டை அவமதிக்கிறான் பாலச்சந்திரன், இவன் மேல் ஏன் அவமதிப்பு வழக்கு பாயக்கூடாது, புடிச்சு உள்ள போடுங்க பாலச்சந்திரனை, யோக்கியன் மாதிரி பேசும் அயோக்கியன் அப்படின்னு எழுதியிருக்காரு. நான் முதல்ல சொல்றேன், ரொம்ப பண்பாடோட பேசுறதுக்கு நீங்க கத்துக்கோங்க. அடுத்து சட்டத்தை பத்தி தெரிஞ்சுட்டு பேசுங்க. சட்டம் பத்தி தெரியாம பேசுனா உங்களுக்கு வந்து சட்டமே தெரியலையேங்கிறத நான் வந்து பாயிண்ட் அவுட் பண்ண வேண்டியிருக்கும். அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை.
Yes sir. கருத்துக்கள் மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம். அதை எப்படி முன்வைக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வெளிப்படைத்தன்மையோட திறந்த மனதோட ஒரு விவாதத்திற்கு தயாரா இருப்பது தான் என்னைக்குமே சரியா இருக்குங்கிறது தான் என்னுடைய வாதம்.
ஆமாம். அது எனக்கு என்ன புரியலன்னா, பெரியார் வந்து கடைசி வரைக்கும் வந்து ஒரு இசத்தை தாக்குனாரு. ஆனா தனிப்பட்ட முறையில் இவர் கல்கி கிருஷ்ணமூர்த்தி வீட்டுக்கு காலையில அவர் வந்து பொண்ணு கல்யாணத்துக்கு போகல, சாயந்தரம் ரிசப்ஷனுக்கு போனார். கல்கி கிருஷ்ணமூர்த்தி அவர் இன்வைட் பண்ணியிருந்தார். தனிப்பட்ட முறையில் நண்பர்கள் இருந்தாங்க, பல பேருக்கு தெரியாது. அப்போ பெரியார்ட்ட அவர் ரொம்ப கோச்சிக்கிட்டார், உரிமையோடு கோச்சிக்கிட்டார். ஏன்னா நீங்க காலையில கல்யாணத்துக்கு வரலன்னு. அதுக்கு அவர் என்ன சொன்னாரு, கருப்பு துணியை கட்டிக்கிட்டு இருக்கேன், கல்யாண சமயத்தில் அமங்கலமா யாரும் நினைச்சிடக்கூடாது இல்லையா, குழந்தைக்கு கல்யாணம் நடக்கும் போது, அதனாலதான் நான் சாயந்தரம் வந்தேன். அவ்வளவு பண்பாடோட இருந்தாங்க ரெண்டு பேருமே. அப்படி இருந்த பெரியார் கடைசி வரைக்கும் யாரையும் தனிப்பட்ட முறையில் கீழ்த்தரம் வந்து தாக்குனதே இல்லை. இந்த இதை பத்தி பேசுறவங்க, மதத்தை பத்தி பேசுறவங்க, மதத்துடைய பெரிய கொள்கையை வந்து பின்பற்றதை பேசுறவங்க, இவங்க அடுத்தவங்களை தாக்குறது ஏன் இப்படி கீழ்த்தரமா தகாத வார்த்தைகள் சொல்லி தாக்குறாங்க? இதுதான் அவங்க தராதரம். இதுக்கு மேல சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை.
அப்படி பேசுனா அது வந்து அவங்கள அவமதிக்கிறதா நினைக்கிறாங்க. ஆனா உண்மையில வந்து அந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்துறது தன்னைத்தானே அவமதிச்சுக்கிறதுன்னு அவங்க இன்னும் புரிஞ்சுக்கல. அதை விரைவில் புரிஞ்சுப்பாங்க நம்புறோம் சார்.
சரி, இதோட அதை விட்டுருங்க. It doesn't deserve more than that.
Yes sir, yes sir.
அவருக்கு இதுக்கு மேல வந்து நம்ம கூட ஸ்பேஸ் கொடுக்க வேண்டியது.
<laughs> மிக்க நன்றி சார். மீண்டும் நாளை காலை இதே ManithaManitha நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். ஜென்ரா மீடியா GB TALKS நண்பர்களுக்கும் மிக்க நன்றி. நாளை காலை சந்திப்போம். நன்றி சார்.
வணக்கம் ராம், வணக்கம்.